எம்ஆர்எல் ரியாலிட்டி நிறுவனத்தின் premium villa plots I S O nine thousand one two thousand fifteen தர சான்றிதழ் பெற்ற வீட்டுமனைகள் ஓஎம்ஆரில் எண்பது சதவீத வீட்டுமனைகள் விற்பனையாகிவிட்டன. தொடர்புக்கு double nine six two triple eight triple eight. குறைந்த மனைகளே உள்ளன, முன்பதிவுக்கு முந்துங்கள்.
நீதி வழங்கும் போது அண்ணன் தம்பி சொந்தம் பந்தம் பணக்கார ஏழை எதையுமே பார்க்க கூடாதுடா. நியாயத்தை மட்டும் தான்டா சொல்லணும்.
அனைவருக்கும் வணக்கம். ரெண்டாயிரத்தி பதினேழில் சர்ச்சையை கிளப்பிய கூவாத்தூர் சம்பவம் மீண்டும் பரபரப்பை கிளப்பியிருக்கிறது. கூவாத்தூர்ல அந்த காலகட்டத்தில் என்ன நடந்துச்சு அப்படிங்கிறதே ஒரு மிகப்பெரிய ரகசியமாக போற்றி பாதுகாக்கப்பட்டது. அங்க என்ன நடந்துச்சு அப்படின்னு அதிமுகவை சேர்ந்த சேலம் மேற்கு ஒன்றிய செயலாளர் ஒருவர் பத்திரிகையாளர் கொடுத்த பேட்டி இன்றைக்கு சமூக வலைதளங்கள்ல வைரலாக பரவி இருக்கிறது. வைரலாக பரவி இருக்குது என்பதை தாண்டி அவர் வச்ச செய்தி வந்து மிகப்பெரிய அதிர்ச்சியை உருவாக்கி இருக்குது. ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு அதிமுக ஒரு குழப்பம் ஏற்படுது. சசிகலா அணி ஓபிஎஸ் அணி என்று இரண்டா உடையுது. அப்ப எடப்பாடி பழனிசாமி அணி இல்லை. சசிகலா அவர்கள் வந்து ஆட்சியை கைப்பற்ற போறாரு அப்படின்னு சொல்லிட்டு ஓபிஎஸ் வந்து தர்மயுத்தம் இருக்கிறாரு. என் வந்து முதலமைச்சர் பதவியை தட்டி பறிக்கிறாங்கன்னு சொல்லி ஓபிஎஸ் தர்மயுத்தம் இருந்தாரு. ஓபிஎஸ்க்கு ஆதரவாக பதினெட்டுக்கும் மேற்பட்ட சட்டமன்ற உறுப்பினர்கள் ஓபிஎஸ் ஓட போறாங்க. அப்போ ஒரு ஆட்சி கவிழ நிலைமையில் இருக்கு. அந்த நிலைமையில எடப்பாடி பழனிசாமிக்கும் சசிகலாவுக்கும் ஆதரவாக கூவத்தூர்ல அந்த ஆதரவு எம்எல்ஏக்கள் வந்து தங்க வைக்கப்பட்டாங்க. அதுக்கு பிறகு வந்து இப்போ வாக்கெடுப்பு எடுத்து ஆட்சி வந்து யார் நிரூபிக்கிறாங்களோ, யாருக்கு பெரும்பான்மை இருக்கோ அவங்க பக்கம் ஆட்சி சொல்லி கிட்டத்தட்ட பத்து நாட்கள் கூவத்தூர்ல தங்க வைக்கப்பட்டாங்க. அந்த கூவத்தூர்ல சேலத்துடைய முன்னாள் சட்டமன்ற உறுப்பினரும் சேலம் மாவட்ட செயலருமான வெங்கடாசலம் ஒரு நடிகையை வந்து தனக்கு வந்து கேட்டாரு, சின்ன பொண்ணா வேணும்னு கேட்டாரு அப்படின்னு சொல்லி சேலம் மேற்கு ஒன்றிய அதிமுகவுடைய முன்னாள் செயலாளர் ராஜு என்பவர் வந்து கலைஞர் டிவிக்கும் சன் டிவிக்கும் எக்ஸ்க்ளூசிவா ஒரு பேட்டியை கொடுத்திருக்காரு. அதுல அவரு trisha அவங்கள வந்து இவர் கேட்டாரு, இருபத்தஞ்சு லட்சம் ரூபாய்க்கு வந்து trisha வந்தாங்க அப்படின்னு சொல்லி ஒரு குற்றச்சாட்டை சொல்லியிருக்காரு. நான் கேட்பது ஒன்னே ஒண்ணுதான், அந்த சேலத்துடைய அதிமுகவுடைய ஒன்றிய செயலாளர்கிட்ட கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி பதினேழுல இருந்து இன்னைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கிட்டத்தட்ட ஒரு நாலு மூணு ஏழு ஆண்டுகள் ஆச்சு. கூவத்தூர்ல நடந்த சம்பவம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கு. இப்படி குறிப்பிட்ட ஒரு நடிகை வந்து போனது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கு. இருபத்தஞ்சு லட்ச ரூபா பணம் கொடுத்தது தெரிஞ்சிருக்குது. இருபத்தஞ்சு லட்ச ரூபாய் எடப்பாடி பழனிசாமி தான் கொடுத்துருக்கான்னு தெரிஞ்சுக்குது. வெங்கடாசலம் வந்து சின்ன பொண்ணு வேணும், இந்த நடிகை தான் வேணும்னு கேட்டாரு அப்படிங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கு. இந்த ஏழு வருஷமா இதை சொல்லாம நீங்க என்ன புடுங்கிட்டு இருந்தீங்களா? நீங்க என்ன புடுங்கிட்டு இருந்தீங்களா நான் கேட்கிறேன். என்ன புடுங்கிட்டு இருந்தீங்க? ஒரு அரசியல்ல பொது வாழ்க்கைக்கு வந்தவர் எந்த விதமான ஆதாரம் இல்லாத ஒரு குற்றச்சாட்டை, அடிப்படை இல்லாத குற்றச்சாட்டை சொல்லக்கூடாது என்று தெரிந்திருந்தும் அதிமுகவில் ஒன்றிய செயலாளராக பயணப்பட்டவர், ஒன்றிய செயலாளர் ஒரு எம்எல்ஏ கேண்டிடேட், ஒரு சட்டமன்ற கேண்டிடேட். நீ உங்களுக்கும் உங்களுடைய மாவட்ட செயலர் வெங்கடாசலத்துக்கும் பிரச்சனை. வெங்கடாசலத்து மீது நீங்க வந்து ஊழல் குற்றச்சாட்டு சொல்றீங்க. ஊழல் குற்றச்சாட்டு சொல்லும்போது வெங்கடாசலமுக்கும் உங்களுக்கு ஒரு சின்ன சர்ச்சை ஏற்படுது, ஈகோ பிரச்சனை. அதுல வெங்கடாசலம் சொல்லி எடப்பாடி பழனிசாமி உங்களை கட்சை விட்டு நீக்கிறாரு. கட்சை விட்டு நீக்கிற வரைக்கும், கட்சிக்குள்ள இருக்கிற வரைக்கும் அந்த கட்சியை பத்தி குறை சொல்லாத நீங்க அதிமுக இருந்து தூக்கி போட்ட உடனே திமுக கட்சியினுடைய கலைஞர் டிவிக்கும் சன் டிவிக்கும் பேட்டி கொடுக்கும் போதே உங்க லட்சணம் மயிறு தெரியுதுல. நடிகை trisha அவர்களை சம்பந்தப்படுத்தி பேசுவதற்கு உனக்கு என்னடா தகுதி இருக்கு? என்ன தகுதி இருக்கு? ஒரு நடிகையா இருந்தாலே அவங்க வந்து யாரு கூப்பிட்டாலும் போயிருவாங்களா? இல்ல அஞ்சு லட்சம் பத்து லட்சம் இருபது லட்சம் ஒரு கோடி கொடுத்தா போயிருவாங்களா? உங்களுக்கு நினைப்பா திமிரா? நடிகை மதித்து பேசுனா யாரு கண்டுக்க போறா, யாரு கேள்வி கேட்க போறா, யாரு பேச போறா அப்படிங்கிற ஒரு மெத்தனத்துல, திமிர்த்தனத்துல, அயோக்கியத்தனத்துல நடிகை trisha மீதான ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறது, அசிங்கப்படுத்துறது பொது வழியில. கூவத்தூர்ல வந்து அங்க எம்எல்ஏக்கள் தங்க வைக்கப்பட்டாங்க. எம்எல்ஏக்கள் தங்க வைக்கப்படும் போது எவன் பத்து பத்து பேர் கூடனாலும் இங்க சரக்கு அடிக்கிறான். ஒரு ரெண்டு பேர் வந்து கல்யாண வீட்டில் சரக்கு அடிக்கிறான், காது குத்து வீட்டில் சரக்கு அடிக்கிறான், சடங்கு வீட்டில் சரக்கு அடிக்கிறான், பிறந்த நாளுக்கு சரக்கு அடிக்கிறான், இறந்த நாளுக்கு சரக்கு அடிக்கிறான். சும்மா ரெண்டு பேர் கூடினாலே சனி ஞாயிறுல குடிக்கிறான். அப்போ கூவத்தூர்ல நூத்தி பத்து எம்எல்ஏ கூடி நிற்கும் போது கண்டிப்பாக அங்க மது விருந்து நடந்திருக்கலாம், சாப்பாடு நடந்திருக்கலாம். இதெல்லாம் இன்னைக்கு சர்வசாதாரணமா போயிருச்சு. ஆனா எம்எல்ஏக்கள் கூடி உட்கார்ந்து சரக்கு அடிச்சாங்க, சாப்பாடு சாப்பிட்டாங்க, நாங்க கறி மீன் சாப்பிட்டோம், எனக்கு தேவைப்பட்டதெல்லாம் கேட்டாங்க, பல நடிகைகள் அங்க வந்தாங்க. நீ உட்காந்து பல நடிகைகள் வந்தாலும் நீ உட்காந்து பக்கத்துல உட்காந்து விளக்கு பிடிச்சு பாத்தியா அப்படின்னு யாராவது கேட்டா என்ன பதில் சொல்வீங்க ராஜு? என்ன பதில் சொல்வீங்க? அன்னைக்கு கூவத்தூர்ல இது நடந்தது, எனக்கு மனசுக்கு ஒப்பல அப்படின்னு அன்னைக்கே வந்து இதை வெளியே சொல்லியிருந்தா நீ யோக்கியன், நீ வந்து நல்லவன், நீ நேர்மையான, நீ ஒழுக்க சீல. நீங்களே என்ன சொல்றீங்க? நீ எங்களுக்கு சோறும் கறியும் போட்டாங்க, அதை சாப்பிட்டு வந்தோம், இதை போய் வெளியே சொல்லிட்டு இருக்க முடியுமா? பொம்பளை விஷயத்துல வெளியே சொல்ல முடியுமா அப்படின்னு கேட்குறீங்க. அப்ப அதுக்கு ஆதாரம் இருக்குன்னா இதெல்லாம் கொஞ்சம் ஆதாரமா பார்த்துட்டு இருப்பாங்கன்னு கேட்குறீங்க. ஆதாரம் இல்லாத ஒரு குற்றச்சாட்டை பொது வெளியில வைத்தால் அது எந்த மாதிரியான பின்விளைவுகளை ஏற்படுத்துகிற அடிப்படை அறிவு கூட இல்லாம ஒரு புகழ்பெற்ற ஒரு நடிகை, சமூகத்துல ஒரு புகழ்பெற்ற நடிகை, அவங்க மீது இது வரைக்கும் எந்த விதமான விமர்சனங்களும் வந்தது கிடையாது. ஒரு திருமணம் கூட செய்து கொள்ளாம அவங்க வாழ்க்கையை அவங்க பார்த்துட்டு இருக்காங்க. trisha யாருடைய வாழ்க்கையை மண்ணள்ளி போட்டாங்களா? trisha அந்த கூவத்தூர் ரெசார்ட்டுக்கு வந்திருக்கான என்ன ஆதாரம் இருக்கு? ஏங்க, ஒட்டுமொத்த ஊடகமும் கூவத்தூரை நோக்கி இருக்கு. கூவத்தூர் ரெசார்ட்டுக்குள்ள வீடியோ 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 எடுக்க முடியாது. ஆனா கூவத்தூருக்கு போற எல்லா இடங்களையும் வீடியோ எடுத்து வச்சிருக்கான். திமுக எப்ப எப்பன்னு காத்திருந்துச்சு அந்த காலகட்டத்தில். முழுக்க முழுக்க தினமும் பிரேக்கிங் நியூஸே கூவத்தூர் தான். அந்த நிலைமையில ஒரு புகழ்பெற்ற ஒரு நடிகை அங்க போக முடியுமா? அப்படி போறதுக்கான எந்த விதமான ஆதாரங்களும் இல்லை. அது முழுக்க முழுக்க பொய்யானது. அதே கூவத்தூர்ல இருந்த பல சட்டமன்ற உறுப்பினர்கள் இன்னைக்கு சட்டமன்றத்துக்கு போகாம இருக்காங்க. முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்கள் அவங்க கிட்ட இது குறித்து நாம வந்து அழைச்சு பேசணும். இந்த காணொலியை பார்த்த பிறகு அவங்க சொல்றது ஒன்னே ஒண்ணுதான், அப்படி ஒரு சம்பவம் அங்க நடைபெறவே இல்லை. அது முழுக்க முழுக்க அப்பட்டமான பொய். நடிகர் கனு கருணாஸ் தான் இதை ஏற்பாடு பண்ணான்னு சொல்லி கருணாஸ் அவர்களையும் சேர்த்து அசிங்கப்படுத்துறாரு இந்த ராஜு.
போனேன்.
என்ன பண்ணுறான்னு பார்க்க போனோம். தண்ணி தண்ணி போட மாட்டான், நல்ல மனுஷன். கூவத்தில் trisha தான் கேட்டான். அப்புறம் அந்த கருணாஸுக்கு தெரியும், நடிகர் கருணாஸ் தான் அதெல்லாம் ஏற்பாடு பண்ணார். பாவம், நான் ரெண்டு மூணு நாள் ஆ trisha எல்லா நடிகையும் இருந்தாலும் தான் ஏற்பாடு பண்ணேன். ஆர் ஆர் வேணும்னு கேட்டவங்களுக்கு
இப்போ கூவத்தூர் நடிகையெல்லாம் கொண்டு வந்தாங்களா?
எல்லா நடிகையும் இருந்தாங்க. அதெல்லாம் வந்து சொல்ல முடியாது, அதெல்லாம் நிறையா இருக்குது. அவன் அவனுக்கு தேவையானதை பூர்த்தி பண்ணாங்க பாவம். கணக்கு வழக்கெல்லாம் கிடையாது எதுவுமே. ஆனால் எங்கள் அண்ணன் வெங்கடாஜலம் வந்து trisha கேட்டார், பாவம் எனக்கு சின்ன பிள்ளையா தான் வேணும்னு ஒட்டாரம் முடிச்சார். ஏங்க அப்படின்னு நான் கேட்டேன். ஆனால் பேசாருன்னா வாழ்க்கையில் இது ஒன்று தான் அனுபவிக்கிறான். அவளுக்கு இருபத்தஞ்சி லட்சம் கொடுத்து கூப்பிட்டு வந்தாங்க.
ம்.
trisha நானா கிட்ட இருக்க, நான் தான் பூந்து வந்துட்டோம். நான் எங்களுக்கு எங்களுக்கு என்ன வேலை, அங்கே உள்ளே வைக்கிறாங்க. ஏதோ ரெண்டு சோறு போட்டால் கறியை திரும்பிட்டு வந்துட்டான்.
இல்ல, இதுக்கு ஏதாவது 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 உங்கள்கிட்ட உங்ககிட்டயோ உங்க சம்பந்தப்பட்டவங்கள்ட்ட ஆதாரம் ஏதாவது இருக்கா?
என்ன ஆதாரங்க இது?
கூவ கூவத்தூர் சம்பந்தப்பட்ட இல்ல, அது இல்ல அது இல்ல கூவத்தூர்ல.
ஒரு பொம்பளை கிட்ட போகிறத வந்து நான் பார்த்துக்கிட்டே இருக்க முடியும்.
ஒரு கட்சியில் இருக்கும்போது கட்சியை கொண்டாடி விட்டு அந்த கட்சியினுடைய மாவட்ட செயலாளர் அண்ணன் தலைவரை மாவட்டமேனு கொண்டாடி விட்டு அந்த கட்சியின் தலைவரை கொண்டாடி விட்டு அந்த கட்சியினுடைய தத்துவத்தை கொண்டாடி விட்டு கட்சியை விட்டு நீக்கப்பட்ட உடனே சேற்றை அள்ளி இறைவது, அசிங்கத்தை அள்ளி பரப்புவது எந்த மாதிரியான அணுகுமுறை தெரியல. நீங்க நீக்கப்பட்டதுக்கான காரணம் வேலையான காரணமா இருக்கலாம், வேலை இல்லாதோட காரணமா இருக்கலாம், இல்லை நீங்க ஒதுங்கி இருக்கலாம். அதுக்குன்னு எடப்பாடி பழனிசாமி விமர்சனம் பண்ணுங்க, சேலம் மாவட்ட செயலர் வெங்கடாசலத்தை விமர்சனம் பண்ணுங்க, அதுக்கு உங்களுக்கு உரிமை கூட இருக்கு. கட்சியை விட்டு தூக்கி விட்டாங்க, ஒழுங்கா விசாரிக்கல, ஒழுங்கு நடவடிக்கை குழு வந்து ஒழுங்கா விசாரிக்கல, என்னை வந்து புறக்கணிச்சிட்டாங்க, எடப்பாடி பழனிசாமி வந்து என்னை வந்து நீக்கி விட்டாரு அப்படின்னு அவரை திட்டுவதற்கு உங்களுக்கு உரிமை இருக்கு. ஆனால் ஒரு நடிகையினுடைய பேரை பொது வாழ்க்கையில் இருக்கக்கூடிய ஒரு நடிகை, பொது வழியில் அறியப்பட்ட ஒரு நடிகை, தமிழ்நாட்டுடைய மிக முக்கியமான நடிகை, ஒரு தமிழ் நடிகையை நீங்க எந்த அடிப்படை ஆதாரத்துல நீங்க விமர்சிக்கிறீங்க? அவர் விமர்சனம் செய்ததை தாண்டி இங்க ஒரு சைக்கோ கூட்டம் ஒன்று இருக்கு. ஒரு செய்தி வெளிவந்துடக்கூடாது, அதுவும் அடுத்தவனை பற்றிய கிசுகிசு, நடிகர்களை பற்றிய கிசுகிசு, நடிகையை பற்றிய கிசுகிசு, புகழ்பெற்ற மனிதர்களை பற்றிய ஒரு கிசுகிசுவோ ஒரு தகவலோ ஒரு ஒரு அது அப்பட்டமான பொய்யா இருக்கும், அதுல உண்மைத்தன்மை ஒண்ணு கூட இருக்காது. ஆனாலும் அவன் சொன்னவன் யாரு, அவனுடைய பின்னணி என்ன, அவன் எதுக்காக சொல்றான், அந்த அந்த நாயுடைய நோக்கம் என்ன, எதுவும் தேவையில்லை. சொன்னதை அங்க வந்து யாரு சொல்றாங்க கூட எதை சொல்றான்னு முக்கியம் இருக்குல்ல, யாரை பத்தி சொல்றான்னு இருக்கு பாருங்க. trishaவை பத்தி சொன்ன உடனே இது பத்தி எரியுது. இதோ ஒரு துணை நடிகையை பற்றியோ இல்லை வேற ஒரு கன்னட நடிகையை பற்றியோ இல்லை ஒரு கேரளா நடிகையை பற்றியோ யாரோ முகம் தெரியாத ஒரு பாலிவுட் நடிகையை பற்றி சொல்லியிருந்தா கண்டுக்க மாட்டான். புகழ்பெற்ற நடிகை, உச்ச நட்சத்திரம், இப்போ நீங்க விஜய் கூட வேற நடிச்சிருக்காங்க லியோல அப்படிங்கும் போது அது ஒரு பெரிய நடிகை அப்படின்னா அந்த அதை உடனே அசிங்கப்படுத்துறது, உடனே கேவலப்படுத்துறது. பரப்பு யாருன்னு பார்த்தா திமுக கட்சிக்காரன், பரப்பு யாருன்னு பார்த்தா பாஜகவுடைய கட்சிக்காரன். இப்ப திமுக அதிமுகவில் இருக்கக்கூடிய கோபத்தை, எடப்பாடி பழனிசாமி மீது இருக்கிற கோபத்தை, அதிமுக கட்சியின் மீது கூடிய கோபத்தை என்ன பண்றான் எடப்பாடி பழனிசாமி? என்ன இருபத்தஞ்சு லட்சம் கொடுத்தீங்களாம்ல எடப்பாடி பழனிசாமி, உங்களுக்கு trisha கேக்குதோ, அதிமுக கட்சிக்காரங்களே trisha கேக்குதோ, கூவத்தூர்ல இதான் நடந்துச்சா?
அதுல உண்மை இருக்கா, அது யார் சொல்றா, எதுக்காக சொல்றா, எந்த ஆராய்ச்சியும் இல்லை, எந்த ஆதாரமும் தேவையில்லை. சொன்ன உடனே ஒருத்தரை இழிவுபடுத்தணும் அப்படிங்கிறதுக்காக trishaவை சேர்த்து வைத்து அவ்வளவு ஆபாசமாக இன்றைக்கு காலை முழுக்க சமூக வலைதளங்கள்ல அவ்வளவு பதிவுகள். இது இதுதான் ஒரு மனநோய் கூட்டம். இதுவே அந்த நபர் உங்க வீட்டுல கூடிய பெண்ணை பத்தி சொல்லியிருந்தா, உங்க அக்காவை பத்தி, உங்க தங்கச்சியை பத்தி, உங்க அம்மாவை பத்தி அந்த அதிமுக ஒன்றிய செயலர் வந்து சொல்லியிருந்தா நீங்க எழுதுவீங்களாடா? உங்க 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 குடும்பத்திற்கு ஒரு பெண்ணுடைய புகைப்படத்தை காட்டி இந்த பெண் வந்து கூவத்தூர்ல இருந்தா அப்படின்னு சொல்லியிருந்தா நீங்க எழுதுவீங்களா? அப்ப ஐயோ, யாரோ ஒரு பெண்ணு, அது நடிகை, அவங்க பொது வழியில் அறியப்பட்டவங்க அப்படின்னு தான் நீங்க என்ன வேணா அசிங்கப்படுத்தலாம். ஏ, உங்களுக்கு இவ்வளவுதான் ரேட்டா, உங்களுக்கு இவ்வளவுதான் இதுவா அப்படின்னு எழுதலாம். இதெல்லாம் வந்து எப்படி இந்த நம்ம சாதாரணமா நம்ம பேசணும்னா, முதலமைச்சர் அவர்களை விமர்சித்து பேசினா, உதயநிதி ஸ்டாலின் அவர்களை விமர்சித்து பேசினால் உடனடியாக காவல்துறை முன் வந்து தானாக வழக்கு போட்டு உடனடியாக சிறைப்படுத்துகிற தமிழ்நாடு காவல்துறை, சமூக வலைதளத்தை கண்காணிப்பதற்காக ஐயாயிரம் பேர் கொண்ட குழுவை வைத்திருக்கிற தமிழ்நாடு காவல்துறை, ஃபேக்ட் செக்கிங் யூனிட் என்று ஆதாரங்கள் அடிப்படையில் ஆதாரம் இல்லாமல் யாராவது பொய் சொன்னா அதை ஃபேக்ட் செக் பண்ணுகிற தமிழ்நாடு ஃபேக்ட் செக்கிங் யூனிட், இதற்கே நடவடிக்கை எடுக்க மாட்டீங்க. பொது வழியில சொல்லியிருக்காரு, இருபத்தி நாலு மணி நேரத்துக்கு மேல சமூக வலைதளங்களை அது பரவி கொண்டிருக்கிறது. சமூக வலைதள ஹைனாக்களும் மன நோயாளிகளும் இதை எடுத்து பரப்புறாங்க. இதை பார்க்கிற அந்த நடிகருடைய அம்மா, அவங்க குடும்பம், அவங்களுக்கும் சித்தி, பெரியம்மா, அத்தை, த மாமே, மச்சான் எல்லாரும் இருப்பாங்கல்ல, அவங்களுக்கும் உறவினர் இருப்பாங்க, நண்பர்கள் இருப்பாங்க. அவங்க இதை பெருசா எடுத்துக்கலனாலும் கூட எவனோ ஒரு நாய் கத்திட்டு போறான், இது மாதிரி ஓராயிரம் விமர்சனத்தை நான் பார்த்துட்டேன்னு சொல்லி அவங்க கடந்து போனாலும் கூட அவங்களுடைய உறவினர்கள் என்ன நினைப்பாங்க, அவங்களுடைய அவங்களுடைய மனநிலை என்னவா இருக்கும், அவங்களுடைய அம்மாவுடைய மனநிலை என்னவா இருக்கும், அவங்க அப்பாவுடைய மனநிலை என்னவா இருக்கும், இதை பத்தி எந்த விதமான அக்கறை. இப்ப அவங்களுக்கு ஒரு குடும்பம் இருக்கு, குடும்ப கடை கல்யாணம் முடிஞ்சு குழந்தை இருக்கு. அப்ப அந்த குழந்தை பள்ளிக்கூடத்துக்கு போகுது, அந்த பள்ளிக்கூடத்துல அந்த குழந்தையை பத்தி, குழந்தை அவங்க தாயை பற்றி குழந்தைகிட்ட கேட்டா அந்த குழந்தையின் மனநிலை என்னவா இருக்கும்? இப்படி குடும்பம் இல்லை அப்படிங்கிறனால பிரச்சனை இல்லை. ஒருவேளை அவங்க திருமணமாகி குடும்பத்தோட குழந்தையோட கணவனோட இருந்திருந்தா அவங்கள பத்தி என்ன வேணாலும் விமர்சனம் பண்ணலாமா? என்ன ஆதாரம்டா இருக்கு? அவன் சொல்றது பொய்யினும் தெரிந்தும் ஒரு கூட்டம் இதை பரப்புவதை எப்படி எடுத்துக்கொள்வது? trisha அவர்கள் மட்டுமல்ல, யார் வந்து அந்த காலகட்டத்தில் ட்ரெண்டிங்ல இருக்காங்களோ அவங்களை வந்து அசிங்கப்படுத்தி எழுதுவதை வந்து ஒரு வாடிக்கையா வச்சிருக்காங்க. அது ஊடகவியலாளர்கள், பத்திரிகையாளர்கள், அப்புறம் வந்து இந்த அரசியல் விமர்சகர்கள், இந்த மூத்த பத்திரிகையாளர்கள், இந்த நடுநிலையாளர்கள், அரசியல் விமர்சகர்கள், இந்த பேர்ல உட்காந்துக்கிட்டு அது வந்து தமிழா தமிழா பாண்டியன் ஒரு அயோக்கிய பையன் இருக்கான், அவன் வாயில வந்ததெல்லாம் போய் தான் பேசுவான். இந்த நடிகையோட அந்த நடிகரை ஒப்பு இது பண்ணி வைக்கிறது, அந்த நடிகையோட இந்த நடிகை வச்சு பேசுறது, இவன் நம்ம பக்கத்துல உட்காந்து பார்த்த மாதிரி உட்காந்து பேசுவான். வாயை வாடகை விட்டு புடைக்கக்கூடிய இந்த கும்பல்கள் அது அநியாயத்துக்கு பேசுவது. இதை முதல்ல கட்டுப்படுத்தணும். இது நம்ம குடும்பத்துல நம்ம வீட்டு பெண்ணை, நம்ம வீட்டு பிள்ளைய, நம்ம வீட்டுல சொந்தக்காரங்களை பேசினா என்ன வலியும் வேதனை இருக்குமோ அப்படித்தான் ஒரு நடிகையை பேசினாலும் அவங்க குடும்பத்துக்கு இருக்கும் அப்படிங்கிற அந்த அந்த அடிப்படை அறிவு புரிஞ்சா மட்டும்தான் இதை பேசுவதை தவிர்க்க முடியும். இதை பேசுறதை தாண்டி இதை பரப்புறான் பாருங்க. அங்க போயிட்டு உட்காந்துட்டு கலைஞர் டிவி, சன் டிவி மட்டும்தான் இருக்கு. இவன் ஒரு ஆளு, இவன் என்னமோ பெரிய வேளாண் விஞ்ஞானி, இல்ல நாசாவோட விஞ்ஞானி, இல்ல வந்து என்னமோ வந்து பெரிய வந்து அறிவியல் அறிஞர். நாட்டில் எத்தனையோ அறிவியலாளர்கள் இருக்காங்க, விஞ்ஞானிகள் இருக்காங்க, நாட்டுக்கு எத்தனையோ ஒரு பொறியாளர்கள் இருக்காங்க, சாதனையாளர் இருக்காங்க. அவங்களெல்லாம் பேட்டி எடுத்து அதை சமூக வலைத்தளத்துல அறிமுகப்படுத்தினா பரவாயில்ல.
அதிமுக விமர்சனம் பண்றான், எடப்பாடி பழனிசாமி விமர்சனம் பண்றாங்கிற ஒரே ஒரு காரணத்திற்காக கொண்டு போய் மைக்கை வைத்திருக்கிறது கலைஞர் டிவியும் சன் டிவியும். கலைஞர் டிவியும் சன் டிவியும் எங்க வேணாலும் மைக்க வைப்பான் இவன், எங்க வேணாலும் கேமரா வைப்பான், எங்க வேணாலும் மைக்க வைப்பான். நித்யானந்தாவுடைய பூச்செடிக்குள்ளேயே கேமரா வச்சு வந்தானே இவன் சன் டிவிக்காரன். சன் டிவிக்காரருக்கு செய்தி கிடைக்குதுன்னா அவன் வீட்டுக்குள்ளேயே அவன் கேமரா வச்சு அதை பதிவு பண்ணி போடுவான். அந்த அளவுக்கு ஒரு அயோக்கியத்தனமானவன். அதிமுக வீழ்த்தணும்னா அதிமுக வீழ்த்துறதுக்கு ஓராறு ஐடியா இருக்கு. ரெண்டாயிரத்தி பதினொன்னுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு வரைக்கும் அதிமுக செஞ்ச ஊழல், கனிம வள கொள்ளை, மணல் கொள்ளை, அதிமுக செஞ்ச அயோக்கியத்தனமான ஆட்சி, ஸ்டெர்லைட்டு படுகொலை, பொள்ளாச்சி விவகாரம், இப்படி நீட் தேர்வு பிரச்சனை, மத்திய அரசுக்கு இணங்கி போனது, சாகர் மாலா, பாரத் மாலா, எட்டு வழிச்சாலை, மீனவர் படுகொலை, இலங்கை தமிழர் முகாமில் உள்ள பிரச்சனை, எழுவர் விடுதலை, எவ்வளவோ பேசலாம். ஆந்திர காட்டுக்குள்ள இருபத்தி ரெண்டு பேர் சுட்டுக் கொள்ளும் போது அதிமுக ஆட்சி தான் அமைதி காத்து வேடிக்கை பார்த்துச்சு. காவிரி பிரச்சனை, முல்லை பெரியார் பிரச்சனை, பாலாற்று பிரச்சனை, ஆற்று மணல் கொள்ளை, எல்லாத்தையும் பேசலாம். அதையெல்லாம் விட்டுவிட்டு எவனோ ஒரு ஒண்ணுத்துக்கும் உதவாத அஞ்சு பைசாக்கு புரோஜனம் இல்லாத ஒரு நாயை பேட்டி எடுத்து அந்த நாய் வந்து இழிவுபடுத்துது, அவமானப்படுத்துது, அசிங்கப்படுத்துது என்று தெரிந்தும் கூட அதை பொது வழியில பரப்புற கலைஞர் டிவி சன் டிவியுடைய இந்த செயல் வன்மையாக கண்டிக்கத்தக்கது. அதே போல தமிழ்நாடு காவல்துறை, சைபர் கிரைம் இந்த குறிப்பிட்ட அதிமுகவுடைய முன்னாள் ஒன்றிய செயலர் ராஜு மீது உடனடியாக நடவடிக்கை எடுக்கணும். இதை பரப்புகிற அயோக்கிய பயல்கள் மீதும் உடனடியாக நடவடிக்கை எடுக்கணும்.
Saattai எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ வழி நட.